ஆண்டவன் தரிசனமே மெய் அடியார் தேடிடும் அனுபவமே.
ஆண்டவன் நான் சொன்னதை அதை சொல்லல. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். இன்னைக்கு இல்லையா?
ஏது நீங்களே ஒரு கமிட்டியை வச்சிருக்கீங்களே.
அஞ்சுனா எந்த அஞ்சுனா நாலு பக்கம் மேலாம் ஒரு ஒளிப்பெருக்கி. அந்த விஷயத்துல இன்னைக்கு அஞ்சுமே சிறப்பா இருக்கு.
நம்ம 4 பேர்த்தையும் காப்பாத்துறதுன்னா ஒளிவரைக்கும் தான் காப்பாற்றணும்.
ஆமா, சிறப்பான ஒளிப்பெருக்கி, சிறப்பான பக்க மேளங்கள், இப்படியெல்லாம் சிறப்பு இருந்தாத்தே இந்த சிறப்பான இடத்துக்கு நம்ம வர முடியும். அதனால இந்த சிறப்பு எப்படி எல்லாம் சொல்லலாம்னா, எம்ஜிஆர் கேட்டதுல கேட்டிருக்கனால தென்னகமா இன்ப திருநாட்டை, தென்னகமோ இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறா வண்ணம் பாடி ஒரு வளர்த்தென்றல் தாளாட்ட கண்ணம் பாடி அலை கடந்து ஆடுதாண்டா காவிரி பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின் நடந்து கரிகால பேர் வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து என் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி தேர் நிறுத்தி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோருக்கும் பிள்ளையனாலும் பேச வந்த கண்மணியே
வள்ளலே எங்கள் வாழ்வே
இதயக்கனி இதயக்கனி நம் மக்கள் இதயக்கனி, நீங்க நல்லா இருக்கணும் நாடு,
நல்லா இருக்கணும் நாடு முன்னேறே.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற என்றும் நல்லவங்க எல்லோரும் நமது முன்னாலே,
நல்லவங்க எல்லோரும் உங்க பின்னாலே.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களை ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்தி பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா
இருக்கோணும் நாடு முன்னேறே,
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு இப்படி பாடுபட்டு சரி பாடுபட்டு குடிக்கும் போது இன்பம், பாடு ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பாடுபட்டு சேர்க்கும் பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
பேராசையால் வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை,
வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாடெங்கும் இல்லாமல் இல்லை என்றாக. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொருந்தி இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பொருந்தி இருக்குது, பிரிந்து கிடக்குது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொருந்தி இருக்குது, மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே,
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும் இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு.
இருக்கணும் நாடு முன்னேறே,
நதியை போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும். அந்த கடலை
கடலை போலே விரிந்த இதயம் உயிரிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
போலே பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க
நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு,
நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ் முன்னேற என்றும் நல்லவங்க எல்லோரும் நமது முன்.
உங்க பின்னாலே நீ நினைச்சதெல்லாம் நடக்குதுங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கோணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேற.
இந்த பாட்டை பாராட்டி பனங்குடி தெற்கு தெரு அமரேஷ் அலெக்ஸு இரண்டு பேரும் சேர்ந்து இங்கே கொண்டாங்க கொண்டாங்க, இங்கே நான் இருக்கேன், வாங்க, பயப்படாது.
ஏய் ஏய்
அப்போ ராஜபாடு உங்களுக்குள்ள அன்பளிப்பு இருந்தாலும் ஆமாம், ஆளை சொல்லி தெரிஞ்சுட்டாப்ப திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டா பாருங்க.
அப்படியா? எனக்கு அன்பளிப்பு அளித்து பெருமைப்படுத்திய
இந்த பாடலை
இந்த பாடலை பாராட்டி அன்பளிப்பு அளித்து பெருமைப்படுத்திய ஐயா உங்க பேரு அமரேஷ் அலெக்ஸ் அவர்களுக்கு எனது சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம் தெரிவித்தாரே நாரத முனிவர். இங்கே வள்ளி திணைக்கொள்ளை காப்பதாக, இங்கே வள்ளிய வேறு புள்ளிய இருப்பதாக தெரியவில்லை.
அப்படியா?
சத்தா
ஆஹா.
வளமான குரல், இனிமையான சாரிதம், குயிலை போன்ற குரல்.
அந்த கிழவி அடிச்சு ஒத்துக்கிட்டா.
இந்த குரலுக்கு சொந்தக்காரி இங்க எப்படி வந்திருப்பாள் தெரியுமா? அப்படி வந்திருந்தால் வேதம் பிறந்திருக்குமா? இல்லை வேள்விதான் நடந்திருக்குமா? இல்லை வேலவன் தான் இங்க வந்து குடும்பம் இருப்பானா? அப்படி எண்ணி பார்க்கும் பொழுது உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு, வண்ண நீர் தெளித்து ஒரு கோலமிடு. என்னை தானே மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா, பெண்மை புதிதாக துடிக்கின்றதா, உயிரில் அமுதங்கள் தவிக்கின்றதா, முத்தம் கொடுத்தானே இது முத்து குளித்தானே,
முத்தமோடு தாயே அதில் முத்து கோழி தாயே
உறவுக்கு உயிர் தந்தாயே, கட்டி அணைத்தால் முத்தம் கொடுத்தால் முத்தம் என்ன சத்தம் போடுமா, என்னை தானே
நம்பி வந்தே மானே.
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து வண்ண கோலமிடு, என்னை தானே உலகம் நமக்கென்றும் விளங்காதது, உறவே என் வாழ்வில் விளங்கானது, அடடா முந்தானை சிலையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே இவள் பூவாய் முளைத்தாயே, பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே உனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது என்னை தானே. ரஜி தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளிநீர் தெளித்து ஒரு கோலமிடு, என்னை தானே. அப்படி கைதட்டிய அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
ஊழல் அதிகம்
இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது ஏன்னா உடுக்கை இடுப்பு, உடுக்கையில ஒரு வாசிங்க.
அடிப்பா தம்பி, அடிச்சுடியா?
உடுக்கையிலையா?
அடிச்சுடியா?
உடுக்கையில எப்படி கையில போடுறது?
உள்ள வச்சிருக்கேன், எடுத்து
அப்படியா?
உள்ள வச்சிருக்கேன். கருப்பு
உடுக்கை இடுப்பு, உடலோ கருப்பு நிறம், படுக்கை விரிப்பெடுத்து பாவடையாய் சுற்றி முட்டி தொடும் முதல் மூட்டி சடை பிடித்து தட்டி பிரித்தட்ட தாழைநார் போல் ஒட்டி உணர்ந்தவளே, உன்னுடைய பின்னளவோ எங்க என்னெங்கோ எட்டி தள்ளுதடி அடியாய்.
வலைதளத்திலே இங்க வலைதளத்திலே ஒளிப்பதிவு, வலைதளத்திலே ஒளிப்பதிவு
இங்கு வலைதளத்திலே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் kkktamilan அவர்களுக்கு என சார்பாகவும் கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி இருந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாழ்த்துக்கள் வணக்கம்.
பூங்குயில் ராகத்துல பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே, நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம், நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம்.
ராகமே
பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே, நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம், நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். கண்மணி கண்மணி என்னுயிர் கண்மணி, என்று உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே என்று உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே கண்மணி கண்மணி. ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும் கண்ணே, நான் காணும் ஆகாயம் நீயாகணும். என்றும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம், நாளை என் பார்வைதானே உன் சூரியோதயம். அன்பே நீ இல்லையே இங்கு நான் இல்லையே,
ஆடி நீ இல்லையே என்று நான் இல்லையே.
நெஞ்சம் உன்னாலயோ நீ என் உயிரோவியம். சொர்க்கமே வா செல்வமே வா ஜீவனே நீ வா வா. பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே, நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். இன்று உன்னாலே என் பாதை பூ பூத்தது கண்ணே, உன் கண்ணில் என் கோவில் தெரிகின்றது. உந்தன் பேர் கூட சங்கீதமாகின்றது. பொழுது நமக்காக நமக்காக விழிகின்றது. ஓடும் கங்கை நதி இல்லை என்றாகலாம், யாவும் நூறாகலாம், வானம் பொய்யாகலாம். உன்னையே தினம் எண்ணிடும் நம் காதலே என்றும் வாழ்க. பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே, நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். கண்மணி கண்மணி. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அனைவருக்கும் நன்றி. இருந்தாலும் அலங்கார பூசணம், ஆடம்பர விக்கிரகம், பத்திரமாத்து பசு முன்னால் உருக்கி எடுத்த அழகுள்ள சித்திரபதுமை, அன்னம் வெக்கம் நன்னடை பயிலும் ஆர்ணங்கு, மதிநான்கு முகம், கிள்ளி நாலு மொழி, இப்படி பிரம்மன் படைப்பில் எவ்வளவோ அழகு இருக்க, இவள் இங்கே தேவதை ஒரு பெண் இங்கு வந்து தம்பியாக
அது பழைய பத்தி இந்த இது இஎம்எஸ் போடுவாங்க சொல்ல பழைய பத்தி. அதெல்லாம் மஞ்சள்.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா. மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா. அன்பே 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 அழகு மாணிக்கமாம் கட்டில் அணிச்ச மலரணையா. அழகு மாலைகளா கட்டி அணைத்த மலை அணையா. வாசலில் தோரணம் உன்னை வர சொல்லும் தோழிகளா. மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா. அன்பே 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 ஓ மோகம் முன்னாக ராகம் பின்னாக முழங்கும் சங்கீத குயில்கள் மேகம் இல்லாமல் இடியும் இல்லாமல் மழையில் நனைகின்ற கிளிகள் தேகம் பொன்னென்றும் பாதம் பூவென்றும் தழுவும் சல்லாபரசங்கள் மேகம் இல்லாமல் இடியும் இல்லாமல் எழுப்பும் ஆனந்த ரசங்கள் தலை இலை நடை என தினம் வரும் சுகம். மதன மாளிகை மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா. அன்பே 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 பச்சை மூக்குத்தி மஞ்சள் நீராடி பதிக்கும் பண்பாட்டு கவிதை கச்சை வேளாடு கனியும் நூலாடு கவிதை கொண்டாடும் ரசிகை பொன்மானி போது அம்மானும் கையில் பெண்மான் என்னோடு பழகு கண் வாய்மையோடு கனிவாய் கொண்டாடு முடிந்தால் நீராடி விலகு.
புது அது இது இவள் ரசம் தரும் சுகம்.
மதன மாளிகை
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா உதய காலம் வரை உன்னத லீலைகளா.
மாளிகளா
அன்பே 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 அன்பே. நன்றி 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 நன்றி. தாய்மாமன் கைகள் பட்டு தங்கமகள் செல்ல சிட்டு, தாய்மாமன் கைகள் பட்டு தங்கமகள் செல்ல சிட்டு, தாலாட்டு நீ பாடம்மா, என் வார்த்தை நீ கேளம்மா. லா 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 லா. கொஞ்சம் மொழி பேசி குளம் தாண்ட வந்த பெண்ணே, கவிதை நீ தானம்மா, நீ காணம்மா, இங்கே காவியம் படைப்பாயம்மா. லா லா லா, என்னை அழைத்தாயம்மா, எந்த கதை கேளம்மா, என்னை அழைத்தாயம்மா, எந்த கதை கேளம்மா. தாய்மாமன் கைகள் பட்டு தங்கமகள் செல்ல, தாய்மாமன் கைகள் பட்டு தங்கமகள் செல்ல சென்று தாலாட்டு நீ பாடம்மா, என் வார்த்தை நீ கேளம்மா. முத்து சரம் கோர்த்து முல்லை பூ தொட்டில் கட்டி பரணை அமைத்தாயம்மா, காவியம் படைப்பாயம்மா. லா, என்னை அழைத்தாயம்மா, எந்த கதை கேளம்மா, என்னை அழைத்தாயம்மா, எந்த கதை கேளம்மா. தாய்மாமன் கைகள் தங்கமகள் செல்ல, தாய்மாமன் கைகள் தங்கமகள் செல்ல சென்று தாலாட்டு நீ பாடம்மா, என் வார்த்தை நீ கேளம்மா. லா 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 ஆ ஆ லா லா. நன்றி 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 என்று கைதட்டி அனைவருக்கும் நன்றி நன்றி என்ற வணக்கம். நான்கு வேதங்களை தூண்களாகவும் மந்திரங்களை பறவையாக நிற்கும் அழகை பார்க்கும் பொழுது அழகாக கண்ணுக்கு அழகாக இந்த வனத்தை ஒரே ஒரு கீதத்தோடு அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பகச்சோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக நினைவாக பெண்ணின் நினைவாக கண்கள் நான்கும் மயங்கும் அம்மா பெண்ணின் நினைவாக, பெண்ணின் நினைவாக அழகாக கண்ணுக்கு அழகாக கற்பகச்சோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக நினைவாக பெண்ணின் நினைவாக கண்கள் நான்கும் மயக்கும் அம்மா பெண்ணின் நினைவாக, பெண்ணில் நினைவாக. மோக கவிதைக்கு முன்னுரை தீட்டிடும் நாத சலங்கைகள் கொண்டு மலர் சென்று மனம் தந்து
மோக கவிதைக்கு முன்னுரை தான் கண்டு நாளை தலைகள் கண்டு மலர் செண்டு மனம் கொண்டு
கண்ணுக்கு அழகாக கற்பக சோலை அள்ளி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக. நீர் கொண்ட வேகத்தில் ஊர்வலம் போல் வந்தாள், வந்தாள், வந்தாள். நீர் கொண்ட வேகத்தில் ஊர்வலம் போல் வந்து சீர் கொண்ட கூந்தலை கண்டு மனம் கொண்டு அண்ணல் முகத்தில் மாணிக்கம் கொஞ்சம் கொடி என்று நம்மை மறக்கும் பள்ளி படிக்கும் வாடுக உள்ளங்கள் நன்றி. கண்ணுக்கு அழகாக கற்பகசோலை கண்ணி வந்தால் கண்ணுக்கு அழகாக, கண்ணுக்கு அழகாக அழகாக அழகாக. போதும்.